اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால் இவ்வுலக வாழ்வில் நபிகளாரும் நபித்தோழர்களும் என்ற தலைப்பை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். ஏனென்றால் இஸ்லாம் எந்த வாழ்க்கையை அடிப்படை சுருதியாக ஆதாரமாக சொல்கிறது என்றால், நம்முடைய இலக்கு மறுமை வெற்றி. நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அடிப்படையே இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்கு பயன்படுத்துவதுதான். மறுமைக்கான ஒரு பயிற்சி களம் தான் இந்த உலகம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. அந்த அடிப்படையில் மறுமைக்காக வாழக்கூடிய இந்த சமூகம் மறுமையை முன்னிறுத்தி நம்முடைய செயல்களை அமைக்க வேண்டும் என்றால் உலகத்தை பற்றி மிகச்சரியான பார்வை நமக்கு இருக்க வேண்டும். மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மறுமையில போய் அந்த வேலையை செய்ய முடியாது. மறுமை வெற்றியை இந்த உலகத்தில் வைத்துத்தான் அதை தீர்மானித்துத்தான் செயல்பட முடியும் என்பதை நம்ம புரிய வேண்டும். மறுமையில் வெற்றிக்குத்தான் இந்த உலக வாழ்க்கையின் அடிப்படை என்பதை நாம் புரிந்தால் உலகத்தை நாம் எப்படி அளந்து பார்க்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை எப்படி அளந்தார்களோ, எந்த அளவுகோலில் உலகத்தை நிர்ணயித்து வைத்திருந்தார்களோ அந்த அளவுகோல் படி நாம் நிர்ணயித்திருந்தால் நிச்சயம் நாமும் நபிகளாரை போன்றும் நபி தோழர்களை போன்றும் வீரதரமாக தியாகம் செய்திருப்போம் இஸ்லாத்திற்காக. அப்ப அந்த அடிப்படையில் மறுமைக்காக நாம் உழைப்பதில் தொய்வு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால், சொர்க்கம் நரகம் என்று பேசப்படுவதும் இஸ்லாத்தில் உள்ளதென்றாலும் இந்த உலகத்தை நாம் மிகச்சரியாக புரிந்து கொண்டாலே மறுமைக்கு நாம் அழகாக வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் இந்த தலைப்புக்கான நோக்கம். முதலாவது உலகம்டா என்ன, அதை புரியணும். உலகம்டா என்ன? உலகம்டா நாம் சாப்பிட்ற சோறு, திங்கிற குழம்பு, வச்சுக்கிற துவையல், வச்சிருக்கிற காரு, ஓட்டுற பைக்கு, கல்யாணம் கட்டிய மனைவி, நம்ம பெத்த பிள்ளை, நம்மை சுற்றிய நண்பர்கள், நம்ம வச்சிருக்கிற சொகுசு, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ, நம்ம வீடு, சொத்து, பத்து அனைத்தும் இந்த உலகம். உலகம் உலகம்னா வேற ஒன்றை பேசக்கூடாது. எதை பயன்படுத்தி அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, எதில் வாழுகிறோமோ அதான் உலகம்.
இந்த உலகத்தை என்ன புரிஞ்சோம், அதான் மேட்டர். 50 வருடம் வாழ்ந்திருப்பார், கணவனை புரியவே இல்லை. 50 வருடம் வாழ்ந்திருக்கிறார், பிள்ளையை புரியாத தந்தைமார்கள், தந்தையை புரியாத மகன்மார்கள், மரணிக்கும் போது நிம்மதி இல்லாத ஒரு மரணத்தை இன்றைக்கு நம்மில் பலரை பார்க்கின்றோம். அப்ப உலகத்தை அவங்க புரியலை. புள்ள காப்பாத்திரும், தந்தை காப்பாத்திடுவாரு, மனைவி காப்பாத்திடுவா என்ற இந்த அடிப்படை தான் உலகத்தை புரிஞ்சு கொள்ளாத ஒரு தன்மை தான் நிராசை அடைந்து மரணத்தை சுவைக்கிற நிலைக்கு போய் விடுகின்றார்கள். அப்ப இதை நாம கவனத்துல வச்சு பெருமானார் எப்படி இந்த உலகத்தை பாடம் நடத்துறாங்க, தத்துவமாக சொல்றதா இருந்தா கூட ஒரு கவிஞன் பாட்டு படிக்கிறான், வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு பாட்டு படிச்சு அவனுக்கு பதில் தெரியல. இஸ்லாம் சொல்லுது, நீ செய்யக்கூடிய நல்ல அறங்கள் தான் நீ மரணத்திற்கு பிறகும் உன்னோடு வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இதுக்கு பதில். வீடு வரை மனைவிண்டா வீட்டோட முடிஞ்சு போச்சு. ஒருவன் இறந்து விட்டால் மனைவி வீட்டை தாண்டி வர முடியாது. அதே மாதிரி வீதி வரை உறவு, தூக்கி சுமப்பாங்க வீதியில, சுடுகாடு வரைக்கும் பிள்ளை வருவான், அடக்கமோ எரிப்போ முடிஞ்ச உடனே அதோடு போயிடுவான். கடைசி வரை யாரோ, இஸ்லாம் அதற்கு பதில் சொல்கிறது, நீ செய்த நல்ல அறங்கள், நம்பிக்கை கொண்டு நீ செய்கிற நல்ல அறம்தான் உன்னோடு வரும். மரணம் வரைக்கும் மரணத்திற்கு பிறகும் உன்னோடு வரக்கூடிய நல்ல அறங்கள், ஈமானோடு நல்லறம் தான் உன்னை காப்பாற்றும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நபிகள் நாயகம் விளக்குறாங்க, உலகம் குறித்து நாம என்ன பார்வை நம்மிடத்துல இருக்கிறது என்பதை வைத்துத்தான் மறுமைக்கு இந்த உலகத்தை பயன்படுத்துவது எப்படி என்பது அமையும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இஅலமு அன்னமல் ஹயாத் துன்யா லைபு வலஹுமுன். இந்த உலகம் என்பது, உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் கேளிக்கையும் தான், ஜீனத்துன் அலங்காரம் தான், தஃபாகுரும் பைனக்கும் தகாசுரு ஃபில் அம்வாலி வல் அவுலாத். உங்களுக்கு மத்தியில ஒருவருக்கு ஒருவர் பெருமை பாராட்டுவதும், நான் பெரியவனா நீ பெரியவனா என்று பெருமை பாராட்டுவதும், தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், பொருள் செல்வத்திலையும் பிள்ளை செல்வத்திலையும் நான் பெரியவனா நீ பெரியவனா என்று போட்டி போட்டுக் கொள்வதும் தான் இந்த உலக வாழ்க்கை. யாருக்கு ஈர்க்கும்? அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்தின் தொடர்ச்சியில, மழை பெய்யும். அந்த வசனம் உதாரணத்தோட சொல்றான், சீசன்ல மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே அப்படியே காளானு புட்பூண்டுகள் வயல் வரப்புகள்ல முளைக்கும். முளைச்சா ஒரு வெயில் அடிச்சோன்னு காஞ்சி கருவாடா போயிடும், சருகுகளாக மாறிவிடும். காற்றடித்தால் அப்படி பறந்துடும். அப்ப காய்ந்த சருகுகள் என்றெல்லாம் சொல்றான், காபிர்களை ஈர்க்குங்கிறான். இந்த மழை பெஞ்ச உடனே அப்படியே முளைக்கின்ற புற்பூண்டுகள் மாதிரி, செடி கொடிகள் மாதிரி காய்ந்த உடனே வெயில் அடிச்ச உடனே காஞ்சி சருகா போயிடும். இவ்வளவுதான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை, ஒட்டுமொத்த உலக வாழ்க்கை 60 வருஷ வாழ்க்கை, 50 ஆண்டு வாழ்க்கை, 100 வருட வாழ்க்கை என்பது காய்ந்த சருகு போன்று, மழையில் முளைத்து வெயிலில் காய்ந்த சருகு போன்று என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அழகான ஒரு உதாரணம் சொல்கின்றான். உமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றும் அற்ப சுகம் தவிர வேறில்லை என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான்.
அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உலகம் குறித்து எத்தனையோ அறிஞர்கள் மிக எளிமையாக உலகத்தை விளக்கியிருக்கிறாங்க. சொன்ன எந்த அறிஞர்களும் செயல்பட்ட மாதிரி இல்லை. எளிமை பற்றி பேசக்கூடிய எத்தனை அரசியல் தலைவர்கள், எத்தனையோ புரட்சியாளர்கள், எத்தனையோ சிந்தனையாளர்கள் சொன்னாங்களே தவிர செய்யலை. நபிகள் நாயகத்துக்கும் பிற தலைவர்களுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? சொன்னதை செய்தவர்கள் நபிகள் நாயகம். அதனாலதான் அவங்க முன்மாதிரியா இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை எப்படி அளந்திருக்காங்க பாருங்க. அவங்க சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை குன் ஃபி துன்யா க அன்னக கரீபுன் அவ் ஆபிர் சபீலின். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து தோள்பட்டையில கையை வச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அவர்கிட்ட, இந்த உலகத்தில் குன் ஃபி துன்யா க அன்னக கரீபுன், ஒரு அந்நியனை போன்று இழு வாழு, இந்த உலகத்துல ஒரு அந்நிய மாதிரி இரு, அவ் ஆபிர் சபீலின் அல்லது வழிப்போக்கனை போன்று நடந்து கொள், இந்த வாழ்க்கையை அமைத்துக்கொள் என்று சொல்றாங்க. அந்நியர் வெளியூர்ல இருந்து வர்றாரு, வர்ற ஒரு வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மெத்த, தலவாணி, கட்டில் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வர்றோம். திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு வர்றோம், ஆஸ்பத்திரிக்கு வர்றோம், இல்லை ஒரு தேவைக்கு வர்றோம், பிஸ்னஸ் விஷயமா வீட்டையே கட்டி இழுத்துட்டு வருவோமா? வரமாட்டோம். ஒரு தண்ணி பாட்டில் சாப்பிட்டும் சாப்பிடாமையும் ஒரு ஃப்ளாஸ்க்கு எடுத்துக்கிட்டு ஒரு வெண்ணியை வச்சுக்கொண்டு என்ன தேவையோ அந்த நேரத்துக்கு அதோட இதுதான் இப்படி வாழு 60 வருஷ வாழ்க்கை என்று பெருமா சொல்றாங்க. அதே மாதிரி வழிப்போக்கன் மாதிரி வாழு. போற வழியில கொஞ்சம் வெயில் அடிக்கி நல்லா ஒரு ஆலமரத்தடியில், வேப்ப மரத்தடியில், புளிய மரத்தடியில் ஒரு 5 நிமிஷம் நிழல் ஆடிட்டு அப்படியே எஞ்சி போயிடுவோம். புளிய மரத்தில் அடிக்கல உட்காந்து இது நல்ல இடமா இருக்குது, திருமங்கலத்துக்கு போகிற வழியில ஒரு காங்கிரீட்டை கூப்பிட்டு, மேஸ்திரியை கூப்பிட்டு, கொத்தனாரை கூப்பிட்டு, இன்ஜினியரை கூப்பிட்டு வீடு கட்டி அங்கிட்டே வாழ்ந்துருவோமா? வழிப்போக்கன் மாதிரி வாழுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அந்த உலகத்தின் 60 வருட வாழ்க்கை நீ எப்படி அமைக்கணும்? அந்நியன் மாதிரி அமை, வழிப்போக்க மாதிரி வாழு. வழிப்போக்கனாக வாழ வந்த நமக்கு எதுக்கு இத்தனை சொகுசு, நமக்கு எதுக்கு இத்தனை படாடவங்கள், நமக்கு எதுக்கு இத்தனை ஆடம்பர வாழ்க்கைகள் எதற்கு? சிந்திச்சு பாருங்க. அப்ப உலகத்தின் பார்வை நமக்கு இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த அற்பமான உலகத்தை மறுமைக்கு நாம் பயன்படுத்த இயலும். இதை சிந்திக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வழிப்போக்க மாதிரி வாழு, அந்நியனை மாதிரி வாழு. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். உலகத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன உதாரணம் பாருங்க. உலகம் என்பது மூமின்களின் சிறைச்சாலை, இறை மறுப்பாளர்களின் சுவனம் என்று பெருமானார் சொல்றாங்க. மூமினுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையா? சிறைச்சாலை என்று பெருமானார் சொன்ன செய்தி வாயில பேசுறது ஈஸி, வாழ்க்கையில அதை அனுபவிக்கிற ஒரு நேரம் கிடைத்த பொழுதுதான் தெரிஞ்சிச்சு, நம்ம பெத்த பிள்ளையை தூக்கி முத்தமிட இயலாது, மனைவியை கொஞ்சி பேச முடியாது, தலைவலிக்கு என்று சொல்லி ஒரு கட்டஞ்சாயா போடு என்று பொண்டாட்டிட்டு அதிகாரம் பண்ணுகிறமே அங்க செயல நடக்காது. கட்டி சோறு தான் சாப்பிடணும். காலையில சோறை விட்டா அவ்வளவுதான், சாயந்தரம் 6 மணிக்கு தான் சோறு. அப்ப நினைத்ததை செய்ய முடியாது, விரும்பியதை செய்ய முடியாது, போன்ல பேச முடியாது, ஒரு மன ரீதியான ஒரு உளைச்சல் இருக்கு பாருங்க. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இது சிறைச்சாலை என்றால் மூமின் அப்படி வாழணும். போன் பேச முடியாது, விரும்பியதை சாப்பிட முடியாது. அப்ப இன்னைக்கு சிறைச்சாலை வாழ்க்கையா வாழ்றோமா முஸ்லிம்கள், மூமின்கள்? சிந்திச்சு பாருங்க. ஹலால் பேண்டதில்லை, ஹராம் பேண்டதில்லை, சாப்பாட்டுல ஒழுங்கு இல்லை, திருமணத்துல ஆடம்பரம், வரதட்சணை, வட்டி, என்னென்ன ஒழுங்கு எல்லாம் மீறுகிறோமோ அத்தனை மீறிக்கொண்டு ஆடம்பரத்திற்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் மீசைக்கு கூத்தான்னு கேட்பாங்க தமிழ்ல. ஒரு அரை நாள் அரை மணி நேரம் 10 நிமிஷம் திருமணத்துக்காக எத்தனை லட்சங்களை இந்த சமூகம் வீணடிக்கிறது. இதுதான் வழிப்போக்க வாழ்க்கையா? இதுதான் சிறைச்சாலை வாழ்க்கையா? அப்ப நம்மள்ட்ட ஏன் உலகப்பற்று அதிகமாக இருக்கிறதுனாலதான் மறுமைக்கு உழைக்க முடியல நம்மளால. இது பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உலகத்தை நீ சிறைச்சாலையாக நடத்து, சிறைச்சாலையே என்று பெருமானார் சொல்றாங்க. இதை பார்க்கிறோம். அதே மாதிரி எதுவுமே நிரந்தரம் அல்ல. பெருமானார் சொல்றாங்க, இந்த உலகத்தை பத்தி இன்னொரு ஊமை சொல்றாங்க. அதாவது உயர்கின்ற ஒவ்வொரு பொருளும் தாழும். இதான் உலகத்தின் நியதி. ரப்புல் ஆலமீனுடைய செட்டப் இந்த உலகத்தில் எப்படி வச்சிருக்காங்க, எதையெல்லாம் நீங்கள் உயர்வாக கருதுகிறீர்களோ அது அத்தனையும் ஒரு நாள் உங்கள் மனதில் தாழ்வாக கருதப்படும். உங்க மனசு அப்படி நினைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதாங்க அதுக்கு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்பதான் நீங்க பாக்குறோம், ஒரு தாய் 10 மாசம் பிள்ளையை சுமந்து ஆளாக்கி வளர்த்து தொழில்துறையில கற்றுக் கொடுத்து நல்ல விரும்பிய வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது தாயை பேணாத அந்த பிள்ளையை அவன் வாழ்க்கையில் அந்த நிலையை காணுகிற பொழுது 60 வயது அந்த பெற்றோர் சொல்கிறார், தாய் சொல்லுகிறார், இந்த பிள்ளையை பெற்பதற்காக இப்படி தவம் இருந்தேன், இதை பெக்கிறதுக்கு மேல ஒரு அம்மிக்கல்லை பெற்றிருக்கலாமே, ஒரு அரிசி மூட்டையை பெற்றிருக்கலாமே என்று ஒரு தாய் பேசுகிறாளே, எவ்வளவு உயர்வாக தெரிந்த அந்த பிள்ளை அம்மிக்கல்லையோட தாழ்வாக தெரிகிறதே. இதான் உலகம் தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் இருந்தது. அல் அலுபா லா துஸ்பக் அப்படின்னு சகாபாக்கள் நினைச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அலுபா என்கிற ஒட்டகம் அதை யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்க சகாபாக்கள் நினைச்சாங்க. ஒட்டகத்தை ஜெயிக்க முடியாது நினைச்சாங்க. யார் என்று பேர் தெரியாத ஒரு சகாபி பெருமானாருடைய ஒட்டகத்தை போட்டியில முந்திடுறாரு. ஜெயிச்சா சகாபாக்கள் பார்வையிலேயே அவரை சமூக பகிஷ்காரம் செய்கின்றார்கள். நீலாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க தோழர்கள் எல்லாம். நபிகள் நாயகத்தின் ஒட்டகத்தையே மிஞ்சி விட்டாயா, வெற்றி பெற்று விட்டாயா என்று மாதிரி சகாபாக்கள் நபிகள் நாயகத்தின் மீது பிரியத்தில் அந்த தோழரை பார்க்கின்றார்கள். அந்த பார்வையே அவ்வளவு கோபத்தோடு இருக்கிறது. பெருமானார் அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க பாருங்க, ஒரு மனிதன் எவ்வளவு உச்சாணி புகழில் இருக்கும் போதும் நடுநிலை தவறாமல், சமத்துவம் மீறாமல், சமூக நீதியை தவறாமல் யார் ஜெயிச்சாங்களோ அந்த புகழை அவருக்கு போய் சேர்க்கணும். அதுதான் ஒரு பெரிய மனுஷன் செய்யறது. பெருமானார் வழிகாட்டினாங்க பாருங்க. ரசூலாவுக்கு அந்த திமிர் வரல, அகம்பாவம் வரல, ரசூலா அற்புதமா வழிகாட்டுறாங்க பாருங்க. அப்பவும் கூட யதார்த்தத்தை பேசுறாங்க. ஹக்குன் அலல்லாஹி அல்லா எருத்தஃபிய ஷையுன் மினத் துன்யா இல்லா வலாஹு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உலகத்தில் எதுவெல்லாம் உயர்கின்றதோ அது அத்தனையும் அல்லாஹ் தாழ்த்தாமல் இருப்பதில்லை. இது இறைவன் தன் மீது விதித்துக் கொண்ட கடமை. அல்லாஹ்வுக்கு யாரும் கடமை போட முடியாது. அல்லாஹ்வே விதிச்சுக்கிட்டான ஒரு விதி. என்ன விதி? உலகத்தில் எதெல்லாம் உயர்வாக இருக்கிறதோ அத்தனையும் தாழ்த்தாமல் விட மாட்டான். திருமறை குர்ஆன் அதை சொல்றான், தில்கல் ஐயாமுன் உதாவில்ஹா பைனன்னாஸ். நாமே மக்களுக்கு மத்தியிலே காலச்சக்கரத்தை சுழற்றுகிறோம். புகழாணி உச்சிக்கொம்பில் இருப்பார், கலதைக்கு போடுவான் அல்லாஹ். நட்புல ரொம்ப பெரிய மனுஷனா வச்சிருப்போம், அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். பணத்துல நம்மள மிஞ்சி ஆளான்னு நினைப்போம், ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். கண்ணு முன்னாடி பாக்குறோம். இப்படி புகழ், பணம், உறவு எல்லாமே எதெல்லாம் உயர்வாக தெரியுது ஒரு நாள் தாழும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுட்டா என்னைக்கு ஒழுங்கா நடப்போம்ல. அப்ப இதுதான் வாழ்க்கையின் சுவராசியம், இதுதான் உலகத்தின் அடிப்படை என்பதை பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். ஒரு இடத்துல ரசூலா சொல்றாங்க, ஒரு சபையில பெருமானாருடைய தோழர்கள் போறாங்க. ஒரு ஆடு சந்தையில குப்பை தொட்டில செத்து புழு அரித்து நாற்றம் எடுக்கிறது, புழு அரித்து கொண்டிருக்கிறது. அப்போ பெருமானார் வந்து தோழருக்கு பாடம் நடத்துறாங்க. பெருமானார் மாதிரி யாரும் இந்த உலகத்துல பாடம் நடத்தவே முடியாது. அவ்வளவு அற்புதமாக பாடம் நடத்தக்கூடிய, யதார்த்தமாக வாழ்க்கையினுடைய இயல்புகளை பாடம் நடத்துவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த சஹாபாக்களுக்கு ஒரு செய்தி சொல்றாங்க, செத்து கிடக்கிற ஆடு காது சின்னதா இருக்கிறது, அசக்கு மையத்து. அரபியர்கள் காது பெருசா இருந்தா தான் விரும்புவாங்க, காது சிறுத்த ஆடு. இந்த ஆட்டை செத்து கிடக்கு, புழுவரிச்சு கிடக்கு. ரசூலா கேட்கறாங்க, இந்த செத்த ஆட்டை ஒரு திருகத்துக்கு யாராவது வாங்கிக்கிறீங்களான்னு. சஹாபாக்கள் சொல்றாங்க, யாராவது சொல்லலாம், இது செத்து கிடக்கு, அதுவும் காது வர சிறுசா இருக்கு, உயிரோடு இருந்தாலும் ரெண்டாம் தரம் ஆடு, குவாலிட்டி குறைஞ்சது, தரமற்றது, இதை கொண்டே ஒரு திருகத்துக்கு விரும்புகிறீர்களான்னு கேட்கல. யாரும் சொல்ல நியாயமா அந்த கேள்வி என்று கேட்கின்றார்கள். அப்ப பெருமானார் சொல்றாங்க, சரி துட்டுக்கு வேணாம், இலவசமா எடுத்துக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது உயிரோடு இருந்தாலே மதிப்பற்றது, இதை கொண்டு நாங்கள் என்ன பயன்பெறுவது யார சொல்லலாம் என்று அருவருக்கின்றார்கள். அதுவும் புழுவரித்து கிடக்கிறதே, இதையா நாங்கள் தூக்க என்று கேட்கின்றார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொல்றாங்க, ஃபவல்லாஹி லத்துன்யா அஹ்வன அலல்லாஹி மின் ஹாதாலை. இந்த செத்து நாட்டம் எடுத்து புழுவரிக்கிற இந்த ஆட்டை விட இந்த உலக வாழ்க்கை மிகவும் அற்பம். அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், செத்து புழுவரிக்கிற இந்த ஆட்டை விட இந்த உலகம் அற்பத்திலும் அற்பம். இதற்கா நீங்கள் சண்டையிடுகிறீர்கள், போட்டி போடுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு பாடம் நடத்தினாங்க. இவ்வளவு அற்புதமான செய்தி. இன்னைக்கு உலகத்தை அப்படி நம்ம நினைச்சோமா? செத்து புழுவரிக்கிற ஆடு போன்ற இந்த உலகம் என்று நினைத்திருந்தால் இதற்காக நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய பயணம் எது, நம்முடைய பாதை எது, நாம் நிர்ணயித்த இலக்கு என்ன, மறுமை அல்லவா? அப்ப அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இதுதான் இஸ்லாமுக்கு சொல்லித்தருது. பெருமானாருடைய வாழ்க்கை சொன்னாங்கல்ல, அப்படி நடந்தாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 3 பிறை பார்த்தோம் தொடர்ச்சியாக, எங்களுடைய வீடுகளில் அடுப்பெரியவில்லை. அப்ப கேட்கிற அந்த சஹாபி யதார்த்தமா கேட்கிறார், சாப்பாட்டுக்கு என்ன செய்தீர்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், அல் அஸ்வதானி, 2 கருப்புகள். உடனே அவர் கேட்கிறார், மல் அஸ்வதான், 2 கருப்புகள் என்றால் என்ன?
அப்போ அவங்க சொல்றாங்க, தண்ணீரும் பேரித்தம்பழம் தான் எங்களுடைய உணவாக இருந்தது. சிந்திச்சு பாருங்க, தண்ணியும் பேரித்தம்பளையும் இந்த இறை தூதர் திண்டுதான் வாழ வேண்டும் என்ற நிர்பந்தமா? கண்ணசைத்தால் எத்தனை தோழர்கள் உயிரை கொடுக்க தொண்டர்கள் இருந்தார்கள். சொல்லியிருக்க முடியுமே, செஞ்சாங்களா ரசூலுல்லாஹ்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, கைசரும் கிஸ்ராவும் ரோம பாரசீக மன்னர்கள் எல்லாம் இத்தனை சொகுசாக வாழுகின்ற பொழுது மறுமைக்கு வழிகாட்டியாக வந்த எங்களுடைய உயிரின் மேலான இறை தூதரே, நீங்களா இப்படி படுக்கணும்? செந்நிற மேனையெல்லாம் சிவந்து கிடக்கிறதே, நீங்கள் கொஞ்சம் சொல்ல நல்ல மெத்த தச்சு தரட்டுமான்னு கேட்டார. இதற்கா நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் இறை தூதரா என்று பெருமானார் கேட்டார். நமக்கு இந்த உலகம் சொந்தமல்ல. பெருமானார் சொல்றாங்க, மறுமைக்குத்தான் நாம் வந்திருக்கிறோம் இந்த உலகத்துக்கு என்று பெருமானார் சொல்றாங்க. எவ்வளவு யதார்த்தம்! இப்படி உலகத்தை நேசிச்சோமா? பெருமானார் சொன்ன மாதிரி இந்த உலகத்தை இந்த பார்வையில் நம்ம வச்சிருந்தோமா? வைத்திருந்தால் நம்முடைய மறுமையில தொய்வு ஏற்பட்டிருக்காது, நம்முடைய அமல்களில் சலனம் ஏற்பட்டிருக்காது, சஞ்சலம் ஏற்பட்டிருக்காது, அமல்களில இவ்வளவு பொடுபோக்குத்தனம் இருந்திருக்காது. சுபுஹ் தொழாத தோழர்களை பார்த்து கேட்கின்றோம், உலகத்தை இப்படி நீங்கள் செய்தீர்களா? 11 மணி 12 மணி வரைக்கும் உழைக்கின்றீர்கள், தஹஜ்ஜத்தை விடுங்க, சுபுகை ஃபர்லை நீங்கள் தொழுதீர்களா? அப்ப எவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை! உலகம் உங்களை காப்பாத்துமா? நீங்கள் மரணப்படுக்கையில கிடக்கின்ற பொழுது சக்கராத்து மௌத்திலே உங்களுடைய மனைவி உங்களுடைய சொத்து பத்து எல்லாம் காப்பாத்து நினைச்சீங்களா? காப்பாத்தாது. பெருமானா சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். எப்படிப்பட்ட தோழர்கள் வரலாற்றில் பார்க்கிறோம். காலையில ஒரு செண்டு மாலையில் ஒரு செண்டு நறுமணம் பூசிய முஸ்அப் இப்னு உமைருடைய வரலாற்றை பார்க்கிறோம். மரண தருவாயில் அவர் செந்நிற மேனிய அப்படியே கருத்து, இவர்தான் முசாபா என்று அடையாளம் தெரியாத அளவுக்கு அத்தனை காலை ஒரு ஆடை மாலை ஒரு ஆடை, காலை ஒரு நறுமணம் மாலை ஒரு நறுமணம் என்று அந்த செல்ல பிள்ளையாக இருந்தவர் மரணத்தின் போது உஹது போரிலே அவருடைய நிலையை பார்த்தால் தலையை மறைச்சால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் தலை தெரிகிறது, கஃன் துணிக்கு கூட பத்தாமல் அந்த சமூகம் இருந்ததே. இப்படிப்பட்ட நிலை. இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலக வாழ்க்கையில் நபிகளாரும் நபித்தோழர்களின் நிலையும் நாம் புரிந்து மறுமைக்காக பாடுபடுவோம். மறுமை வெற்றியை நம்முடைய இலக்கு என்பதை புரிந்து இலக்கில் தொய்வில்லாமல் பாடுபடுவதற்கு உலகத்தை அற்பத்தில் மற்பமாக கருதி செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறை நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.